வணக்கம். 2025 ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதல் இடங்களில் மழை, அதிகபட்சமாக 13 சென்டிமீட்டர் வரை மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்லையும், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு. இன்றைய மழைப்பொழிவு நேற்றைய மழைப்பொழிவில் பல மடங்காகும் என்பதுதான் இன்றைய எச்சரிக்கை. தமிழ்நாட்டிலே இன்றிலிருந்து கன மிக கன மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் அதி கன மழைப்பொழிவு கூட தெரிகிறது. ஒவ்வொரு நாளும் மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். மதியமே தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. வரக்கூடிய 12ஆம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் தீவிரமடையும். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்கிற போகிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.